ஜம்முவில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதலை தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஜம்மு மட்டுமின்றி சம்பா, பதான்கோட் ஆகியவற்றின் வான் பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் தென்பட்டுள்ளதாக இந்திய ராணுவ வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் ட்ரோன்களை இடைமறித்த இந்திய ராணுவம் அதனை தாக்கி அழித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீநகர் பகுதியில் மக்கள் வெளியே வராமல் இருப்பதற்காக எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த சில மணி நேரத்திற்கு யாரும் வெளியே வர வேண்டாம் என ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், ஜம்முவிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் உள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த வேண்டுகோள் என்னவென்றால், அடுத்த சில மணி நேரங்களுக்கு தெருக்களில் நடமாடுவதை தவிர்த்து வீட்டிலேயே அல்லது நீங்கள் வசதியாக தங்கக்கூடிய அருகிலுள்ள இடத்தில் இருங்கள். வதந்திகளை புறக்கணிக்கவும் ஆதாரமற்ற அல்லது சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்ப வேண்டாம். இதை நாம் ஒன்றாக கடந்து செல்வோம் என்று பதிவிட்டுள்ளார். India நடத்திய தாக்குதலுக்கு பழிவாங்கும் நோக்கில் இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு எல்லை பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன்களை அனுப்பியும் ஏவுகணைகளை கொண்டும் தாக்குதல் நடத்தியது. ஜம்மு, சம்பா, பதான்கோட் உள்ளிட்ட பகுதிகளில் ட்ரோன்களை கொண்டு தாக்கும் முயற்சியை India வெற்றிகரமாக முறியடித்தது. இருப்பினும் இன்று இரண்டாவது நாளாக ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தும் முயற்சியை பாகிஸ்தான் தொடங்கியுள்ளதாக இந்திய ராணுவ வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. நேற்றைய போலவே பாகிஸ்தான் முயற்சிகளை India முறியடித்து வருகிறது.